தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மாறன் சகோதரர்களான கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே sun tv பங்குகள் தொடர்பா பிரச்சனை என்பது பூதாகரமா வெடிச்சிருக்கு. இந்த பிரச்சனையால ஸ்டாலின் குடும்பமும் வந்து ரொம்ப கவலையில இருக்காங்களாம். ஏற்கனவே வந்து அமலாக்கத்துறை ரைடு, அப்புறம் இங்க இருந்து தம்பிகளை லண்டனுக்கு தப்பிக்க விட்டது, அப்புறம் டெல்லியில போயிட்டு மோடி காலில் விழுந்தது, அப்புறம் இங்க உள்ள tamilnadu க்குள்ள பிஜேபியோட குடைச்சல், அதிமுகவோட குடைச்சல், சீமானோட குடைச்சல், இப்படி பல்வேறு தொந்தரவுகளால் தினம் தினம் கதறிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் குடும்பத்துக்கு புது தலைவலியாக வந்து இறங்கி இருக்கிறது அந்த மாறன் சகோதரர்களினுடைய சண்டை. இந்த சண்டையில இதற்கு முன்னால போட்ட வீடியோல கூட நான் அந்த அளவுக்கு டீட்டெயிலா சொல்லல. பட் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தயாநிதி மாறனின் நோக்கம் என்ன, அவர் வந்து எதற்காக அண்ணன் மேல வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு, அதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவா அந்த பதிவுல நாம பேச போறோம். முதல்ல இந்த சம்பவம் வந்து எங்க ஸ்டார்ட் ஆகுது, இப்ப இந்த மோதல் அப்படிங்கறதெல்லாம் எங்க ஆரம்பிக்குதுன்னா 2003லயே ஆரம்பிக்குது. 2003ல முரசொலி மாறன் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இந்த கலாநிதி மாறன் என்ன பண்றாரு, தயாளு அம்மாளுக்கு ஒரு 100 கோடி கொடுத்துட்டு அந்த ஷேரை இவர் வாங்கிடுறாரு. அவருடைய தங்கச்சி கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இவங்களுடைய தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 500 கோடி ரூபாய் கொடுத்து விட்டு அவங்களுடைய பங்குகளையும் இவர் நைசா பேசி வாங்கிடுறாரு. ஆனா தயாநிதி மாறனை மட்டும் பணமே கொடுக்காம, தயாநிதி மாறனுக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுக்காம அவருடைய பங்குகளை அவருக்கே தெரியாம இவர் பேருக்கு மாத்திருக்கிறாரு. அதுல வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கிட்ட வந்து இவர் ஏமாத்தி கையெழுத்துலாம் வாங்கிட்டாரு அவருக்கே தெரியாம அப்படின்லாம் வந்து கலாநிதி மாறன் மேல ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. எப்படியோ ஃப்ராடு பண்ணி பங்குகள் 65% பங்குகள் என்பது கலாநிதி மாறன் பக்கம் போயிடுச்சு. ஆனா 22 வருடங்களுக்கு பிறகு இப்போ இந்த பிரச்சனைய தயாநிதி மாறன் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக வெளியில விடுவதற்கான காரணம் என்ன? இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு, அது வந்து 2003ல நடந்திருக்கு. 2003ல நடந்த ஒரு விஷயத்த அதற்கான நீதிய இப்ப 22 வருஷம் கழிச்சு தயாநிதி மாறன் அண்ணன் மேல புகார் கொடுத்திருக்காரு. இதற்கு முன்னாலெல்லாம் கலாநிதி மாறன் வந்து நிறைய படங்களை தயாரித்தார். எந்திரன் படம் தயாரிக்கும் பொழுதெல்லாம் அப்ப தயாநிதி மாறன் கலாநிதியோட கூடவே இருந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டே வந்து நிறைய பேரை ஏமாத்தி இருக்கிறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துகிட்டே வந்து நிறைய குடும்பங்களை நாசம் பண்ணிருக்கிறாங்க tamilnadu ல. அப்பவெல்லாம் தயாநிதி மாறனுக்கு இது தெரியலையா அப்படின்னு கேட்டா 2007ல தான் தயாநிதி மாறனுக்கு இந்த விஷயமே தெரிய வந்திருக்கு. பங்குகள் என்பது நமக்கு தெரியாமலே கைமாறி இருக்கு அப்படிங்கிறது. 2007ல அந்த தினகரன் அலுவலக எரிப்பு அந்த டைம்ல தான் தயாநிதி மாறனுக்கு உண்மை தெரிஞ்சது. அப்போ திமுக குடும்பத்துக்குள்ள பெரிய சண்டையே வெடிச்சது வாரிசுகளுக்குள்ள.
அதுக்கு பிறகு கருணாநிதி வந்து உள்ள நுழைஞ்சு எல்லாரையும் சமாதானப்படுத்தி எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து வச்சார் கருணாநிதி. சரிங்களா? அது வந்து 2007 நடந்த அந்த பத்திரிகை, தினகரன் பத்திரிகை எரிப்புக்கு பிறகு மறுபடியும் குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. ஆனா இவ்வளவு அதற்கு பிறகும் வந்து பல வருடங்களாக தயாநிதி மாறன் அமைதியாகவே இருந்துவிட்டு இப்போ 2023 போன வருஷம் ஒரு நோட்டீஸ், இப்ப இந்த வருஷம் ஒரு நோட்டீஸ். எதற்காக இப்ப இந்த அளவுக்கு இத மீடியா முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தா, தயாநிதி மாறனோட திட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு திட்டம். அந்த திட்டம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுதே பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கலாநிதி மாறனோட சொத்துக்கள்ல ஒரு 70% சொத்துக்களை தனதாக்கி கொள்வதற்கு தயாநிதி மாறன் இதன் மூலம் முயற்சி பண்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறத இந்த பதிவுல நான் சொல்றேன். அதாவது இவருடைய கலாநிதி மாறன் வந்து அந்த 65% பங்குகளை வந்து இந்த பக்கம் மாத்திட்டாரு. அந்த பங்குகளினுடைய டிவிடெண்ட் தொகை, அந்த பணத்தை வச்சு அவரு நிறைய நிறுவனங்கள்ல முதலீடு பண்ணாரு. முதலீடு செஞ்சது மட்டும் இல்லாம அந்த பணத்தை வச்சு நிறைய புதிய தொழில்களை உருவாக்குனாரு. அதன் மூலமாக அவருக்கு நிறைய வருமானம் என்பது வந்தது. இப்போதைக்கு கலாநிதி மாறன் கிட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து என்பது இருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா காவியா மாறன் பேர்ல ஒரு 35,000 கோடி சொத்தும், மீதி ஒரு 65,000 கோடி சொத்து என்பது கலாநிதி மாறன் மற்றும் அவருடைய மனைவி பேர்லயும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த 1 லட்சம் கோடி சொத்து என்பது, இவ்வளவு வருமானம் என்பது கலாநிதி மாறனுக்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, அந்த 2003 அந்த பங்குகளினுடைய டிவிடெண்ட் தொகை மற்றும் அதை வந்து பல தொழில இன்வெஸ்ட் பண்ணது, அதன் மூலமாக பல புதிய கம்பெனிகளை உருவாக்குனது, அதனுடைய வருமானம், அப்புறம் IPL டீமை வாங்கினது, லண்டன்ல வந்து ஒரு கிரிக்கெட் டீமை வாங்கியிருக்கிறாங்க, சவுத் ஆப்பிரிக்கால ஒரு கிரிக்கெட் டீமை வாங்கியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த பணத்தை மூலதனமாக வைத்துதான் கலாநிதி மாறன் இவ்வளவு பெரிய வருமானம் வந்து ஈட்டிருக்காரு. சன் டிவியின் மூலமாகவும் இவ்வளவு பெரிய வருமானத்தை அவர் ஈட்டியிருக்காரு. சோ இப்ப தயாநிதி மாறனோட ஸ்கெட்சே என்ன அப்படின்னா, 2003 இருக்கிற மாதிரியே அந்த பங்குகள் அதை வந்து திரும்ப கொண்டு வரணும். 2003க்கு பிறகு ஒரு ஏமாத்தி வாங்கிட்டாரு. 2003 சன் டிவில யாராருக்கெல்லாம் பங்குகள் இருந்ததோ, யாராருக்கெல்லாம் உரிமை இருந்துச்சோ அவங்களுக்கு கலாநிதி மாறன் வந்து சொத்தை பிரிச்சு கொடுக்கணும், அமௌண்ட் வந்து கொடுக்கணும். அந்த அமௌண்ட்டா அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, அந்த பங்குகளின் மூலமாக அந்த டிவிடெண்ட் தொகையை, அந்த பணத்தை வந்து நீங்க நிறைய கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதன் மூலமாக வந்த வருமானம், சொந்தமா நிறைய நிறுவனங்கள் ஆரம்பிச்சீங்க, அதன் மூலமாக வந்த வருமானம், அப்புறம் கிரிக்கெட் டீம் வாங்குனீங்க, அதன் மூலமாக வந்த வருமானம், இப்படி அந்த பணத்தின் மூலமாக வந்த மொத்த வருமானத்தையும் நீங்க வாரிசுகளுக்கு பிரிச்சு கொடுக்கணும். யாருக்கு அப்படின்னா அந்த பங்குதாரர்களான தயாளம்மாளோட வாரிசுகள் ஒரு பக்கம் ஸ்டாலின், அழகிரி, செல்வி, தமிழரசன் ஒரு பக்கம் இருக்காங்க. அதற்கு பிறகு முரசொலி மாறனுடைய இன்னொரு வாரிசுகள் யாரு? தயாநிதி மாறன் அவரோட தங்கச்சி, தயாநிதி மாறனோட பிள்ளைங்க, தயாநிதி மாறனோட தங்கச்சி பிள்ளைங்க, இப்படி அந்த பங்குகளுக்கு சொந்தக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னா கலாநிதி மாறனோட சொத்துக்கள்ல கிட்டத்தட்ட 85% சொத்துக்கள் அப்படிங்கிறது போயிடும். 85% போயிடும். 100ல 1 லட்சம் கோடியில 85,000 கோடி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கலாநிதி மாறன்ட்ட ஒண்ணுமே மிஞ்சாது. சோ எல்லாத்துக்கும் மூலதனமே வந்து அந்த ஏமாற்றி எழுதி வாங்கிய அந்த பங்குகள் தான். அந்த பங்குகளின் மூலமாக வந்த பணம் தான். அந்த பணத்தை வச்சுதான் கலாநிதி மாறன் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. இப்ப அதன் மூலமாக வந்த வருமானத்துல பங்கு கொடு அப்படின்னா அந்த பங்குகளினுடைய தொகை வந்து பல ஆயிரம் கோடி போகும். அதான் கிட்டத்தட்ட 85% போயிடுங்கிறேன். அப்ப தயாநிதி மாறனோட ஒரு ஸ்கெட்ச் அப்படிங்கிறது எப்படி? ஓகே, தயாநிதி மாறன் வந்து இந்த அளவுக்கு பிளான் போடுறாரு, இதற்கு அவர் கையில் எடுத்ததுதான் இந்த நோட்டீஸ்லாம். அதை ஏன் இப்ப வந்து மீடியா முன்னாடி சொல்றாரு அப்படின்னா, இப்போ திமுகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. அமலாக்கத்துறை உள்ள வருது, உதயநிதியை குறி வைக்கிறாங்க, ஸ்டாலினை குறி வைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நேரத்துல இந்த நியூஸ கசிய விட்டோம் மீடியாவுல அப்படின்னா ஸ்டாலினுக்கு இது கெட்ட பேரா இருக்கும், திமுகவுக்கு கெட்ட பேர். ஏன்னா சன் டிவிக்கு ஒரு கெட்ட பெயர் அப்படின்னா அதை வந்து மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா திமுகவுக்கு ஒரு கெட்ட பெயரா தான் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சன் டிவிங்கிறது திமுகவினுடைய ஒரு அங்கம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து திமுகவுல இருந்து sun tv விலகி நிக்கலாம். ஆனா இப்பவும் கிராமத்துல நீங்க போய் கேட்டீங்கன்னா சன் டிவினா திமுக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தயாநிதி மாறனுடைய நோக்கமே வந்து கலாநிதி மாறன் செஞ்ச அந்த ஊழலை வந்து வெளிக்கொண்டு வரணும், கலாநிதி மாறனுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும், அதன் மூலமாக திமுகவிற்கு ஒரு கெட்ட பெயர் வரும். அப்போ ஸ்டாலின் உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ணுவாரு. ஸ்டாலின் உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனைய வந்து சமாதானம் பேச கூப்பிடுவாரு தீர்த்து வைக்கிறதுக்கு. அப்போ நாம ஸ்டாலினுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுப்போம். ஏன்னா இப்ப இவர் வந்து எம்பியா இருக்காரு தயாநிதி மாறன். அப்போ எம்பியா இருக்கக்கூடிய தயாநிதி மாறனுக்கு தான் ஸ்டாலின் சப்போர்ட்டா இருப்பாரு அப்படிங்கிறது இவரோட கணக்கு. அப்போ ஸ்டாலினுக்கு நாம ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா அவர் கலாநிதி மாறனுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த சொத்துக்கள்ல இருந்து பங்குகளை பிரிச்சு கொடுப்பாரு ஸ்டாலின் அப்படின்னு இப்ப மொத்த அழுத்தத்தையும் கொண்டு போய் ஸ்டாலின் தலையில வைக்கிறாரு தயாநிதி மாறன். ஏன்னா இப்ப இந்த மாறன் சகோதரர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்க, நாளைக்கு இடி வந்து கலாநிதி மாறன் வீட்டுல ரைடு வராங்க அப்படின்னா அது திமுகவிற்கு கெட்ட பெயர். அடுத்த ஒரு வருஷத்துல எலெக்ஷன். சோ தேர்தல் நேரத்துல இடி ரைட கலாநிதி மாறன் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சா பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, வாக்காளர்கள் என்ன நினைப்பாங்க? சோ அது வந்து ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி. இப்போ சமீபத்துல ஸ்டாலின் வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு சமாதானம் பேசியதாக தகவல்லாம் வந்திருக்கு. ஆனா அந்த சமாதானத்தில் எந்த உடன்பாடும் ஏற்படல. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காராம், தயாநிதி கிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட் பேசி வாங்கி தரேன், அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அப்படிலாம் கிடையாது, அவர் வந்து அவரோட அதன் மூலமாக சம்பாதிச்ச தொழில் நிறுவனங்களை முதலீடு பண்ண வருமானம் எல்லா வருமானத்திலும் பங்கு வேணும், எல்லாத்துக்கும் இதுதானே மூலதனம், அதுல இருந்தானே அவ்வளவு சம்பாதிச்சாரு, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க, தயாளம்மாளுக்கு ஷேரை கொடுக்க சொல்லுங்க, என்னோட தங்கச்சிக்கு ஷேரை கொடுக்க சொல்லுங்க, எனக்கு கொடுக்க சொல்லுங்க, இப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய செக் வைக்கிறாரு தயாநிதி மாறன். இப்போ சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 2003ல இருந்த மாதிரி இப்ப மாத்தவும் முடியாது. 22 வருஷம் கழிச்சு எப்பவோ நடந்த சம்பவத்தை இப்ப கொண்டு வந்து தயாநிதி மாறன் வந்து வெளியில கொண்டு வராரு. இது வந்து கலாநிதி மாறனுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். ஏன்னா 22 வருஷம் கழிச்சு நீங்க ஏன் இதை கொண்டு வரணும் அப்படின்னு கோர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுவாங்க, இது எப்ப நடந்த ஸ்கேமு, அதை இப்ப கொண்டு வரீங்களே அப்படின்னு. இடி ரைடு வந்து கலாநிதி மாறன் வீட்டுல வந்தாலும் கலாநிதி மாறன் அதுல இருந்து தப்பிப்பதற்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாம் வந்து இவர் எப்பவோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டாரு. ஏன்னா 22 வருஷம் கேப் இருக்கு இல்லையா, அதுல இவர் பக்காவா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாரு. அதனால இந்த sun tv விவகாரத்துல இடி ரைடு வந்தாலுமே கலாநிதி மாறன் எதுவும் செய்ய முடியாது. ஆனா கலாநிதி மாறன் இன்னொரு விஷயத்துல சிக்குவார். என்ன அப்படின்னா, இந்த sun tv விவகாரத்துல மட்டும்தான் கலாநிதி மாறன் நிறைய ஊழல் பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்த்தா, இது தாண்டி நிறைய விஷயங்கள்ல கலாநிதி மாறன் நிறைய ஃப்ராட் பண்ணியிருக்காரு. அப்ப அதெல்லாம் வந்து இடி கிட்ட மாட்டோம். இப்ப வந்து அவங்க வந்து sun tv தொடர்பான டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கு இடி உள்ள வராங்கன்னா அங்க வேற டாக்குமெண்ட் மாட்டும். ஏன்னா கலாநிதி மாறன் சன் டிவில மட்டும் வந்து ஊழல் பண்ணல, அது நிறைய ஸ்கேம் பண்ணியிருக்கிறாரு. சரிங்களா? பிஎஸ்என்எல்லோட கேபிள் திருடினதுல இருந்து இந்த மாதிரி வந்து கலாநிதி மாறன் இன்னும் நிறைய விஷயங்கள்ல அவர் ஊழல் நிறைய ஸ்கேம் பண்ணிருக்கிறாரு. அதெல்லாம் ஈடி கிட்ட மாட்டுச்சு அப்படின்னா, ஏதாவது ஒண்ணு ஈடி கிட்ட மாட்டுச்சுன்னா கலாநிதி மாறன் ஜெயிலுக்கு போவாரு. சோ அதுதான் தயாநிதியோட ஒரு ஸ்கெட்ச். சரிங்களா? சன் டிவியை காட்டுற மாதிரி காட்டி கலாநிதியோட வேறு சில ஊழல்கள் அதை வந்து இடி முன்னாடி காட்டணும், இடிக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் தயாநிதியோட ஸ்கெட்ச். இதுல கலாநிதி மாறன் சிக்குவாரா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த sun tv விவகாரம், இதனுடைய ஷேர்ஸ், இந்த விவகாரம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலுமே அது கலாநிதி மாறனுக்கு ஃபேவரட்டா தான் போய் முடியுமே தவிர தயாநிதியால எதுவும் பண்ண முடியாது. ஆனா கலாநிதியை வந்து ஈடி கிட்ட தயாநிதி கோத்து விடுவாரு. சரிங்களா? அதன் மூலமாக கலாநிதிக்கு பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தயாளு அம்மாலும் தன்னோட தங்கச்சியும் வந்து கலாநிதிட்ட சண்டை போடுவாங்க, ஷேரை கேட்டு சண்டை போடுவாங்க அப்படின்னு தயாநிதி எதிர்பார்க்கிறாரு. ஆனா இது வரைக்கும் அது நடக்கல. சோ தயாநிதி அடுத்த கட்டமா டெல்லி வரைக்கும் எங்க போறாரு, யார் கை காலில் விழுந்து அண்ணனுக்கு எதிராக பல வேலைகளை அவர் எப்படி செய்ய போறாருங்கிறதெல்லாம் நம்ம ஃபியூச்சர்ல தான் பார்க்கணும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.